நம்ம ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை மூச்சு அப்படின்ற கணக்கை பொறுத்து எல்லா ஜீவராசிகளுடைய உயிரினுடைய காலம், அதோட ஆயுட்காலம் அமையப்படுகிறது. வேக வேகமாக மூச்சு விடக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் சீக்கிரமாக மடிந்து விடுகின்றன. மெதுவாக மூச்சு விடக்கூடிய ஜீவராசிகளுடைய ஆயுட்காலம் அதிகமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிக்கலாம். அது நாய், மனிதன், ஆமை, இந்த மூணையும் கம்பேர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்ப இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்னு சொல்லக்கூடிய மூச்சினுடைய ஒரு அளவு, மூச்சை வந்து எப்படியெல்லாம் அளக்கலாம், மெஷர் பண்றாங்க, மூச்சுல என்னெல்லாம் மூச்சு எப்படியெல்லாம் அளக்கலாம் அப்படின்னு பார்த்தா, மூச்சினுடைய ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிமிடத்திற்கு நம்ம எத்தனை மூச்சு விடுறோம் அப்படின்னு ஒரு அளவை இருக்கு, அளக்கலாம். மூச்சிற்கு அங்குல கணக்குல அளக்குறாங்க. அங்குல கணக்கு அப்படின்னா நமது மூக்கிலிருந்து எவ்வளவு தூரம் வெளிவருகிறது தான் அங்குல கணக்கு.